அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் தற்போது பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலை தமிழிசை மோதல் மிக தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியில் முன்னாள் தலைவராக இருக்கக்கூடியவங்க தான் தமிழிசை, இந்நாள் தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து அண்ணாமலை. இதில் வந்து தற்போது பாரதிய ஜனதா கட்சியில் ரவுடிகளை வந்து பொறுப்பில் சேர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தமிழிசை அவர்கள் வந்து கருத்து கூறியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு கட்சியோட உள்கட்சி விவரம்லாம் நான் பேச மாட்டேன், அண்ணாமலை பேசினார்னா அவர்கிட்ட போய் கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி தமிழிசை அவர்கள் வந்து கருத்து கூறியிருந்தாங்க. பல்வேறு பேட்டிகளில் தன்னிச்சையாகவும் பேசியிருந்தாங்க. இது வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை தலைமையில் செயல்படக்கூடிய நபர்களுக்கு வந்து ஒரு பிடித்தம் ஏற்படலை, பிடிக்கலை. இதனால் வந்து தமிழிசை சவுந்தரராஜனை வந்து சமூக வலைதளங்களில் இழிவாகவும் பரட்டை என்றும் பல்வேறு விமர்சனங்களை வந்து அண்ணாமலை சார்ந்த ஆதரவாளர்கள் வந்து வைக்க தொடங்கினாங்க. தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் அண்ணாமலை, அவருக்கு கீழ் கட்டுப்பட்டு செயல்படணும், நீங்கள் வந்து தன்னிச்சையாக செயல்படக்கூடாது என்ற ஒரு விஷயத்தையும் கூறியிருந்தாங்க. இந்த நிலையில வந்து சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்கக்கூடிய அந்த நிகழ்வுல விழா முடிவுக்கு முன்பு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து சென்னைக்கு கிளம்புறாங்க. கிளம்பும்போது ஒவ்வொரு தலைவரையும் பார்த்து வணக்கம் வச்சுட்டு கிளம்புறாங்க. அப்போ வெங்கையா நாயுடு அவர்களுக்கு வணக்கம் வைத்து விட்டு அமித்ஷா அவர்களை பார்த்து வணக்கம் வைத்து விட்டு கடந்து செல்லும்போது அமித்ஷா அவர்கள் கூப்பிடுறாங்க, இங்கே வாமா அப்படின்னு கூப்பிட்டு மிரட்டுவது போல மிரட்டல் தோணியில் பேசுகிறாங்க. பேசும்போது அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் வந்து அண்ணாமலை விவரத்தில் தலையிட வேண்டாம் என்றவாறு பேசுகிறாங்களா, நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள், தமிழக அரசியலில் நீங்கள் தலையிட வேண்டாம் அப்படின்னு பேசுகிறாங்களா, பேட்டி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்கிறாரா அப்படின்ற விவரங்கள் தெரியலை. ஆனால் ஆக மொத்தம் எதையோ ஒன்று ஒபே பண்ண சொல்லி கட்டாயப்படுத்துகிறாரு அமித்ஷா. அதை வந்து மறுக்கிறாங்க தமிழிசை அவர்கள். மீண்டும் மீண்டும் அவர் கட்டாயப்படுத்துகிறாரு. இதுதான் அந்த வீடியோ காணொலி மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதை வந்து பாண்டே அவர்கள்ட்ட ஒரு யூடியூப் சேனல் நிருபர் கேட்கும்போது பாண்டே அவர்கள் வந்து உடல்நிலையை பார்த்துக்கங்க, உடல்நிலையை பார்க்காம நீங்கள் வேலை பார்க்காதீங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி பாண்டே அவர்கள் தகவல் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் வந்து தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சியில் நடக்கக்கூடிய இந்த உள்கட்சி மோதல் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில் 2014 நடைபெற்ற தேர்தலில் எடுத்த வாக்கு சதவீதத்தை தற்போது அண்ணாமலை எடுக்க தவறிவிட்டதாகவும், அண்ணாமலை ஒரு நல்ல தலைவராக பாரதிய ஜனதா கட்சியில் செயல்படவில்லை என்றும், ஆகையால் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்றும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்ஸ் லீடர்கள் தமிழகத்திலிருந்து தேசிய தலைவர்களுக்கு தங்களது கோரிக்கைகளை விடுத்துள்ளதாகவும், இதன் காரணமாக அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து மாநில தலைவர் பதவியை நீக்க உள்ளதாகவும் தகவல்கள் பரவி வந்த நிலையில் மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை, ஆனால் மாநில தலைவர் பதவி நீக்கப்படும் என்றும் தகவல்கள் வருகிறது. எது என்னவோ, தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி 2 அல்லது 3 பிரிவுகளாக உடையும் நிலை நீடித்து வருகிறது.